என்னுடைய வாழ்க்கையில் பல ஜென்மங்களாக பல தலைமுறைகளாக தோஷங்கள், சாபங்கள், பாபங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அது காரணமாக உடம்புல ஆரோக்கிய குறைபாடு, அடிக்கடி விரய செலவுகள், அது காரணமாக எதை எடுத்தாலும் தோற்று போகிறது, தடைகள், பிரச்சனைகள், கடன்கள், இதுதான் என் வாழ்க்கையோட நிரந்தரமான ஒன்றா மாறிக்கிட்டு இருக்குது, நிரந்தரமான ஒன்றா இருக்குது. திருமண தடை, குழந்தை தடை, தொழில் தடை, பணத்தடை, இப்படி நிறைய தடைகள், எதை தொட்டாலும் தோத்துறது. இது இப்போ நடக்கிறதில்ல, பல தலைமுறையாக பல ஜென்மங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. என்னால் ஒரு நிறைவான திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியல. இப்படிங்கிற குறை இருக்கிறவங்களுக்கு நமது Bogar Sithanthasabai சொல்லக்கூடிய ஒரு அருமையான தீர்வு பிரம்ம முத்தி யோகா. என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கவே மாட்டேங்குது. நான் செய்யக்கூடிய பயிற்சிகளுக்கு பலனே கிடைக்க மாட்டேங்குது. அந்த பயிற்சிகள் ஜெயிக்க மாட்டேங்குது. அந்த பயிற்சியை முழுசாக என்னால் செய்யவும் முடிய மாட்டேங்குது. என்ன பிரச்சனை? இதிலிருந்து இதை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது? இதுக்கு என்ன தீர்வு? அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். குருவே சரணம். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று. ஏன்னா எல்லாருமே உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை. ஒரு பயிற்சியை உபதேசமாக வாங்கிட்டோம், இல்லை ஒரு பயிற்சியை செய்கிறோம், முழுசாக தொடர்ந்து செய்ய முடியறதில்ல, செஞ்சாலும் பலன் தெரிய மாட்டேங்குது, அதை ஜெயிக்க முடியல. இது எல்லாத்துக்கும் உள்ள பிரச்சனை தான். இதை நம்ம 100 தடவை சொல்லிட்டோம். என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ பகவான் வந்து ஒரு இடத்துல சொல்கிறாரு, கடமையை செய்யி, பலன் எல்லாம் எதிர்பார்க்காத அப்படின்னு. நிறைய பேர் ஏப்பா வேலையை செஞ்சு போட்டு சம்பளம் வாங்க, சம்பளத்தை எதிர்பார்க்காம இருக்க முடியும்? அப்போ கடமையை செஞ்சுட்டு பலனே இருக்கக்கூடாதுன்னா நெல்லை விதைச்சிட்டு எனக்கு நெல் வரக்கூடாது, வந்தானே வராட்டி என்னன்னு எதிர்பார்க்காம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொன்னது அந்த அர்த்தம் கிடையாது. பகவான் சொன்னதாக சொல்லக்கூடிய அந்த விஷயத்தினுடைய அர்த்தம் அது கிடையாது. நீ செய்கிற வேலை இருக்கு இல்லையா, அதை ஒழுங்காக செய், ரசனையாக செய், நீயே பலனெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாத. அதுக்கு அர்த்தம் பாருங்க, நீ உன் வேலை என்னது, அந்த வேலையை ரசித்து செய், அக்கறையாக செய், ஒழுக்கமாக செய். பலன் எவ்வளோன்னா நீ எதிர்பார்க்காத, அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். இயற்கை முடிவு பண்ணுதாமா. எப்படின்னா, நீ எந்த அளவுக்கு அக்கறையுடனும் ஒழுக்கத்துடனும் நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்தாயோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பலனை கொடுக்குறேன். இப்போ ஒரு உதாரணம், ஒரு வேலை செய்கிறீங்க. இந்த வேலையை செஞ்சால் உங்களுக்கு சம்பளம் 100 ரூபாய். இந்த 100 ரூபாயை நினச்சிக்கிட்டெல்லாம் நீ வேலை செய்யாத.
நீ செய்கிற வேலையை நல்ல அர்ப்பணிப்போட, நல்ல ஆத்மார்த்தமாக, நல்லா ரசித்து செஞ்சிரு. அதை பார்த்தோன்னே அந்த முதலாளிக்கு தெரியும், என்னடா அது இவ்வளோ சூப்பராக செய்கிறான். அவனை மட்டும் தனியாக கூப்பிட்டு, இந்த ஒரு 20 ரூபா சேர்த்து வச்சுக்கோ, ஒரு 50 ரூபா சேர்த்து வச்சுக்கோ, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டி நாளை கழிச்சு கவனிச்சிக்கிட்டே இருப்பார் அந்த ஓனர். இவன் மட்டும் தனியாக நம்ம கொடுக்குற காசை விட அதிகமாக செய்கிறானே, இவனுக்கு எதாவது செய்வோம். அங்கே தான் இருக்குது விஷயம். இப்போ 100 ரூபாயை மட்டுமே ஃபிக்ஸ் பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா செஞ்ச வேலையினுடைய அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது. அதை தான் சொல்லுது, நீ எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாத, பலன் என்னங்கிறத நான் முடிவு பண்ணுறேன். நீ 100 ரூபாய்க்கு உனக்கு சம்பளம்னு பேசியாச்சு, வேலை ஒழுங்காக செய்யலை, யோ நீ செஞ்ச வேலைக்கு 100 அதிகம், இந்த 80 அப்படின்னு போகலாம். இல்லைப்பா, நான் நினச்சதை விட நீ சூப்பராக செஞ்சுருக்க, இவ்வளோ காலம் நல்லா கரெக்டாக செஞ்ச, அதனால் உனக்கு ஒரு 1000 ரூபா சேர்த்து தர்றேன் அப்படியும் போகலாம். அப்போ இயற்கை என்ன சொல்லுதுன்னா, உன் வேலை என்னது, அந்த வேலையை ரசனையாக அர்ப்பணிப்போட ஆத்மார்த்தமாக ஒழுங்காக செய்யி, பலன் என்ன கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும், அதுதான் அர்த்தம். நீயா எதிர்பார்த்து பலனை சுருக்கிறாத. ஒருவேளை 1000 ரூபா கொடுக்கணும்னு நான் நினச்சிருப்பேன், எனக்கு 500 போதும், இதுதான் உன் எண்ணம். அப்போ பலனை எதிர்பார்க்காத, நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ உழைக்கும் பொழுது எல்லாரும் நினைக்க வேண்டியது என்னென்னா, உழைப்பை சரியாக செய்யணும், அர்ப்பணிப்போடு செய்யணும், அவ்வளோதான். பயிற்சியுமே அதே பிரச்சனை தான். இப்போ ஒரு பயிற்சி, அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், முத்திரையாக இருக்கலாம், தியானமாக இருக்கலாம், வாசியாக இருக்கலாம். இது எதுக்கு செய்கிறதுன்னு கேள்வி கேட்டுருவோம், அது இதுக்கு தான் சொல்லி முடிச்சிருவோம். நம்ம சொல்லும்போதே நான் இதுக்கு தான் செய்ய போகிறேன், அது என்னைக்கு கிடைக்குமோ அப்படிங்கிற நினப்பு போயிடும். அந்த நினப்புக்கு போயிட்டதுனால செய்கிற பயிற்சியில் கவனம் மிஸ் ஆயிரும். செய்கிற பயிற்சியை கவனமாக செஞ்சால் தான் ஒன்றும் இல்லை. பகவான் கீதையில் சொன்னது தான் பயிற்சிக்கும். இதுதான் டார்கெட்டுன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த பயிற்சி செஞ்சால் இதுதான் பலன்னு தெரிஞ்சு போச்சு. பயிற்சியை செய்கிறதுல கவனம் இருந்தால் போதும், பலன் தானாக வந்துடும். ஒரு 7 நாள் அப்படின்னா நீங்கள் பயிற்சி அர்ப்பணிப்போடையும் ரசனையோடு செஞ்சால் அது 5 நாளில் கூட கிடைக்கும். நம்ம 7 நாள் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ பயிற்சியை செய்யும் பொழுது நமக்கு இருக்க வேண்டிய ஒரே நோக்கம், அதை ரசித்து அர்ப்பணிப்போடு செய்யணுங்கிறது மட்டும்தான் நம்ம சிந்தனையில் இருக்கணும். பலன் என்னாச்சு, 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, ஏன் கிடைக்கல, இந்த சிந்தனை ஆழ் மனசில் கிடக்குதுன்னா இங்கே பயிற்சியை தவறாக செஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம், சரியான பாதையில் போகலைன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பயிற்சி என்ன ஆகும்னா இடையில கட்டாயிரும், வெற்றி கிடைக்காது, பலன் கிடைக்காது. என்ன உபதேசமாக இருந்தாலும் சரி, நீ யூடியூப்பில் பார்த்துருங்க, நேரடி உபதேசமாக வாங்கிட்டு போங்க. என்ன நடந்தாலும் சரி, உழைப்பாக இருந்தாலும் பயிற்சியாக இருந்தாலும் அர்ப்பணிப்பும் ரசனை உணர்வும் ரொம்ப முக்கியம். இருந்தால் இலக்கெல்லாம் மிஸ் ஆகாது, பலன் கிடைக்கிறதெல்லாம் மிஸ்ஸே ஆகாது. நீங்கள் முதல்ல வந்து இலக்கை மட்டும்தான் பார்க்குறீங்க, பயிற்சியை கவனிக்கிறதில்ல, பயிற்சியை ரசிக்கிறதில்ல, பயிற்சியை அர்ப்பணிப்போடு செய்கிறதில்ல. உங்கள் டார்கெட் அந்த இலக்கு. அவர் 15 நாள் செய்ய சொல்லியிருக்கிறார், 14வது நாள் ஆயிடுச்சு, 13வது நாள் போகுது, இது இன்றைக்கி 14, நாளைக்கு 15. நீங்கள் பயிற்சியில் கவனம் இல்லை, நாட்கள்லையும் அந்த இலக்குலையும் தான் கவனம். அப்போ பயிற்சியினுடைய உண்மை முகம் வெளிப்படாது.
நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு பயிற்சி 15 நாள்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியெல்லாம் பலனை கொடுக்காது. அவரவருடைய வினை பலன்களுக்கு தகுந்தாற் போல் 15 நாள் ஆகலாம், 10 நாள் ஆகலாம், 20 நாள் ஆகலாம், சொல்ல முடியாது. நம்முடைய கவனம் செய்யக்கூடிய வேலையில், செய்யக்கூடிய பயிற்சியில் இருக்கணும். அதை எவ்வளோ அழகாக செய்யலாம், எவ்வளோ ரசனையாக செய்யலாம், எவ்வளோ அர்ப்பணிப்போடு செய்யலாம், எவ்வளோ ஆத்மார்த்தமாக செய்யலாங்கிற இடத்துல இருந்தால் பலனை நீங்கள் தீர்மானிக்காதீங்க. இயற்கை உங்களுக்கு நீங்கள் நினச்சதை விட சூப்பராக கூட கொடுக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தாங்க நம்ம தோற்று போகிற ரகசியம் தெரியறதில்லை. எல்லாருமே பாருங்கள், ஒரு 100 குரு பின்னால் சுற்றிருப்பாங்க. என் முன்னால் வந்து நின்று நான் உபதேசம் கொடுத்தாலும் வந்து கேட்குறது, இன்னொருத்தர் கொடுத்தாலும் கேட்குறது, இன்னொருத்தர் கொடுத்தாலும் கேட்குறது. அவர் சரியில்லைங்க நான் உங்கள்கிட்ட வந்தேன், இங்கே வந்ததுக்கப்புறம் இவர் சரியில்லைங்க நான் அங்கே வந்தேன். எந்த இடத்துலையுமே ஸ்டெஃபனாக நிற்க முடியாத நீங்கள் எங்கே போனாலும் தான் எப்படி ஜெயிப்பீங்க? இந்து மதத்துலேருந்து இந்து மதம் சரியில்லைங்க பூரா ஃப்ராடுன்னு கிறிஸ்தவ மதம், அங்கேருந்து சரியில்லைன்னு பூரா ஃப்ராடுன்னு இந்து மதம். ஒரு இடத்துல ஒன்றை சரியாக புரிஞ்சிக்க முடியாத ஒன்றால் எந்த இடத்துக்கு போனாலும் எதுலையும் ஜெயிக்க முடியாது. ஒன்றை ஸ்டெஃபனாக பிடிச்சாச்சு, அதை ரசித்து ருசித்து ஆத்மார்த்தமாக செய்கிறவன் அத்தனை பேரும் ஜெயிப்பான், அத்தனை பேருடைய பயிற்சி முழுமை அடைஞ்சிரும். இது தாங்க ரகசியம். கவனத்தை எங்கே வைக்கணுமோ அங்கே வைங்க, பலன் தானாக வந்துடும். நீங்கள் இதெல்லாம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இயற்கைக்கு ஏமாற்ற தெரியாது, செஞ்சதுக்கான பலனை கொடுக்க மட்டும்தான் தெரியும். செய்கிற இடத்துல புத்திசாலித்தனம் இருக்கணும், அது இருந்தால் போதும், ஜெயிச்சிடலாம். குருவே சரணம்.